பூமிக்கு திரும்பும் சுனிதா வில்லியம்ஸ் துள்ளி குதித்து சந்தோஷத்தை வெளிப்படுத்திய காட்சி. சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட 2 விண்வெளி வீரர்களை அழைத்து வர விண்ணிற்கு அனுப்பப்பட்ட ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலன் திட்டமிட்டபடி சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் வெற்றிகரமாக இணைந்தது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் விண்ணுக்கு அனுப்பப்பட்ட சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஆராய்ச்சி மேற்கொள்ள சென்றனர். விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அவர்களால் திட்டமிட்டபடி பூமி திரும்ப முடியாமல் போனது. நாட்கள் செல்ல செல்ல பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தன. ஒரு கட்டத்தில் சுனிதாவின் உடல்நிலையில் பல்வேறு மோசமான விளைவுகளை காட்சிகளாக நாம் பார்த்தபோது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அவர்களை பூமிக்கு அழைத்து வர ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் நாசா கைகோர்த்தது. அதன்படி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கான் 9 ரக ராக்கெட் புளோரிடாவில் உள்ள கென்னடி விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து விண்ணில் செலுத்தப்பட்டது. ராக்கெட்டில் 4 விண்வெளி வீரர்கள் அனுப்பப்பட்ட நிலையில் 29 மணி நேர பயணத்திற்கு பிறகு சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் வெற்றிகரமாக இணைந்துள்ளது. விண்வெளி நிலையத்திற்குள் நுழைந்த 4 வீரர்களையும் அங்கிருந்த சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட சக விண்வெளி வீரர்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். 4 பேரும் அங்கு தங்கியிருந்து ஆராய்ச்சி மேற்கொள்ள உள்ள நிலையில் சுனிதா வில்லியம்ஸ், பட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் அடுத்த சில நாட்களில் பூமிக்கு அழைத்து வரப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே 4 வீரர்களையும் பார்த்த சுனிதா சந்தோஷத்தின் உச்சிக்கே சென்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். விண்வெளியில் அவர்களை வரவேற்று சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டனர். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.